நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
நடிகர் விக்ரம் நடிப்பில் இன்று வெளியாகவிருந்த திரைப்படம் திரையிடப்படாததால் திரையரங்குகள் முன்பு ரசிகர்கள் ரகளை. நடிகர் விக்ரம் நடித்துள்ள veera dheera sooran திரைப்படம் இன்று தமிழகம் முழுவதும் திரையரங்குகளில் வெளியாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனால் திரைப்படத்தை காண்பதற்காக ரசிகர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் இன்று திரையரங்குகள் முன்பு பட்டாசுகள் வெடித்து மேளதாளங்கள் முழங்க ஆர்வத்துடன் காத்திருந்தனர். இந்நிலையில் திடீரென நடிகர் விக்ரம் நடித்த veera dheera sooran படம் திரையிடுவதற்கு டெல்லி உயர்நீதிமன்றம் தடை விதித்தது. இதன் காரணமாக திரையரங்குகளில் இன்று திரைப்படம் வெளியிடாமல் நிறுத்தப்பட்டது. இதன் காரணமாக பழனியில் ரயில்வே பீடர் சாலையில் உள்ள வள்ளுவர் திரையரங்கு முன்பு கூடியிருந்த ரசிகர்கள் அதிருப்தியடைந்தனர். மேலும் தங்களின் தலைவர் விக்ரம் படத்தை உடனடியாக திரையிட வேண்டும் என வலியுறுத்தி திரையரங்கு முன்பு ஒன்று கூடி கூச்சலிட்டு ரகளையில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. twenty four news Tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.